நடிகர் ஜெயம் ரவி எனது மனைவி வீட்டில் தனக்கு மரியாதையே இல்லை என்றும் தனக்கென்று ஒரு பேங்க் அக்கவுண்ட் கூட கிடையாது என்றும் கூறியுள்ளார். மேலும் ஆரம்பத்தில் நன்றாக போய்க் கொண்டிருந்த எங்களுடைய திருமண வாழ்க்கையில் ஒரு கட்டத்தில் நான் வேலைக்காரனை விட மோசமாக நடத்தப்பட்டேன் என்றும் எமோஷனலாக பேசியிருக்கிறார். இந்த நிலையில் நடிகர் விக்ரம் ஜெயம் ரவியின் நிலைமை குறித்து ஏற்கனவே பேசிய பேட்டி ஒன்று இணையதளத்தில் வைரலாகி வருகிறது. தமிழ் சினிமாவில் தற்பொழுது சர்ச்சைக்குரிய வகையில் நடிகர் ஜெயம் ரவியின் விவாகரத்து பிரச்சனை பேசப்பட்டு வருகிறது. அவருடைய விவாகரத்து விஷயத்தை வெளிப்படையாக போட்டுடைத்ததுதான் பெரிய அளவில் பேசும் பொருளாக மாறியிருக்கிறது. தான் விவாகரத்து செய்ய போகிறேன், அது தன்னை சார்ந்தவர்களுக்கு நல்லது, அதனால்தான் இந்த முடிவை எடுத்தேன் என்று ஜெயம் ரவி அறிவித்திருந்தார். அதைத் தொடர்ந்து அவருடைய மனைவி விவாகரத்து முடிவு ஜெயம் ரவி உடையது, என்னிடம் கலந்து ஆலோசிக்காமல் அவரே எடுத்த முடிவு, அவரை தொடர்பு கொண்டு என் தரப்பு நியாயங்களை சொல்ல வேண்டும், அவருடைய மனதை மாற்ற வேண்டும் என்று நானும் என்னுடைய குழந்தைகளும் முயற்சி செய்கின்றோம், ஆனால் அதனை சிலர் தடுக்கின்றார்கள் என்று அவரும் ஒரு பதிவை வெளியிட்டிருந்தார். இதனால் இதில் யார் சொல்வது உண்மை, யார் சொல்வது பொய் என்று புரிந்து கொள்ள முடியாத நிலைதான் தற்பொழுது வரை இருந்தது. அதே நேரத்தில் இவர்களுடைய குடும்ப பிரச்சனையை வைத்து பலரும் பலவித கருத்துக்களை தெரிவித்து வந்தனர். அப்போது ஜெயம் ரவி கோவாவில் பாடகி கெனிஷாவுடன் தங்கியிருப்பதாகவும் இருவருக்கும் ஏற்கனவே தொடர்பு இருப்பதாகவும் சில வதந்திகள் பரவி வந்தது. அது பற்றி பிரதர் திரைப்பட இசை வெளியீட்டு விழாவில் ஜெயம் ரவி விளக்கம் கொடுத்திருந்தார். என்னை பற்றி தவறாக பேசுபவர்களுக்கு தான் அது அசிங்கம். எனக்கும் கெனிஷாவிற்கும் இடையில் இருப்பது வெறும் நட்பு தான். அதனால் தவறாக பேசாதீர்கள், அந்த பெண்ணை இதற்குள் இழுக்காதீர்கள் என்று வேண்டுகோள் வைத்திருந்தார். இந்த நிலையில் நேற்று முன்தினம் அவர் பேசிய பேட்டி ஒன்றும் இணையதளத்தில் வைரலாகி வருகிறது. அதில் முதல் 10 வருடங்கள் எங்களுடைய காதல் வாழ்க்கை நன்றாக தான் போய்க் கொண்டிருந்தது. ஆனால் கடந்த 3 வருடங்களாக என்னை அந்த வீட்டில் யாருமே மதிப்பதில்லை. என்னுடைய மனைவி அவருடைய அம்மா புரொடக்ஷனில் என்னை வருடத்திற்கு ஒரு படமாவது நடிங்க என்று சொல்கிறார். நான் அவருடைய புரொடக்ஷனில் நடித்தால் அவர்கள் என்னிடம் நஷ்ட கணக்கு காட்டுகிறார்கள். என்னுடைய பெயரில் ஒரு பேங்க் அக்கவுண்ட் கூட கிடையாது. அந்த வீட்டில் எனக்கு வேலைக்காரர்களுக்கு கிடைக்கும் மரியாதை கூட கிடைப்பது கிடையாது. பண தேவைகளுக்கு நான் அவர்களிடம் போய் நிற்க வேண்டிய நிலைமைதான் இருக்கிறது. நான் வீட்டை விட்டு வெளியே போகும்போது என் கையில் பணமே கிடையாது என்றும் அதில் ஜெயம் ரவி பேசியிருக்கிறார். இந்த நிலையில் ஜெயம் ரவி பேசுவது சரி என்று சொல்வது போல சில வருடங்களுக்கு முன்பு நடிகர் விக்ரம் பேசிய பேட்டி ஒன்று வைரலாகி வருகிறது. அதில் நான் எப்பொழுதும் கையில் பர்ஸ் வைத்திருக்க மாட்டேன், தேவைப்படும் பொழுது என்னுடைய உதவியாளரிடம் வாங்கிக் கொள்வேன். நானும் ஜெயம் ரவியும் வெளிநாடுகளுக்கு எப்பொழுதாவது பார்ட்டிக்கு போகும்போது ஏதாவது பணம் தேவைப்படுகிறது என்றால் ஜெயம் ரவியிடம் பைசா இருக்கா என்று கேட்பேன். அவர் என்னிடம் இல்லை என்று சொல்லி தன் மனைவியிடமிருந்து வாங்கி கொடுப்பார் என்று விருது வாங்கும் நிகழ்ச்சியில் விளையாட்டாக விக்ரம் பேசியிருப்பார். அதை அப்பொழுது யாரும் பெரிதாக கண்டுகொள்ளவில்லை என்றாலும் இப்போது ஜெயம் ரவியின் நிலைமை இதுதானா, அதனால்தான் இவர் இவ்வளவு வருத்தத்தோடு விவாகரத்து முடிவை எடுத்திருக்கின்றாரா என்று பலரும் தங்களது கருத்துக்களை தெரிவித்து வருகின்றனர்.